ஏவாள் ஒரு கனியை புசித்தாள். அந்த கனி என்ன அப்படி என்பது இந்த உவமையை நாம் சற்றேனும் புரிந்து கொள்வதோடு நாம் பார்ப்போம். அவள் என்ன கனி? கனி கனி என்றால் என்ன? முதலிலே அன்பு, சமாதானம், தாழ்மை, பொறுமை, இச்சையடக்கம், இதுதானே ஐயா கனி. அப்படி என்றால் இந்த கனி யாரிடத்தில் இருக்கும்? அது தேவனிடத்திலே இருந்து கிடைக்கப்பட்ட ஒன்றுதான் இந்த கனி. தேவன் இந்த மரத்தினுடைய கனியை புசிக்க வேண்டாம் என்று ஏவாளுக்கு கட்டளையிட்டார். அப்படி என்றால் கனி என்ன? ஒரு சுவையை கொடுக்கக்கூடியது. மனுஷனுக்கு ஒரு சுவையை கொடுக்க வேண்டியதுதான் கனி. இந்த மரத்தில் இருக்கிற கனி என்ன சுவையை கொடுக்கும்? கவனிங்கள், அதை நீங்கள் சிந்தித்தது உண்டா? இந்த மரத்தில் இருக்கிற கனியானது புசிக்கும் பொழுது நீங்கள் என்ன ஆவீர்கள் என்று தெரியுமா? உங்களுக்கு பகை, விரோதம், குரோதம் எல்லாவற்றையும் அது உனக்கு கொடுத்து, அது தேவனிடத்தில் இருக்கிற அந்த உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமையை பறித்து விடும். அதனாலே இந்த மரத்தில் இருக்கிற கனியை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று மிகவும் தெளிவாக ஆண்டவர் ஏவாளுக்கு சொன்னார். ஆனால் பிரியமான தேவஜனமே, ஏவாளுக்கு சொல்லப்பட்ட பின்பு ஏவாள் அந்த கனியை புசித்தாளா? அந்த கனி என்னையா கனி? அந்த கனியை குறித்து யாராவது யோசித்ததுண்டா? இப்பொழுது ஒரு சின்ன உவமை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு திருமணமாக்கப்பட்ட ஒரு பையனை கூப்பிட்டு, ஐயா உனக்கு எத்தனை பிள்ளை வேண்டும் என்று கேட்டால் அவன் 2 பிள்ளை 2 பொண்ணு என்று சொன்னான் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? 2 ஆப்பிளையும் 2 பேரிக்காட்டையும் கையிலே கொடுத்து உனக்கு 4 பிள்ளை பிறக்கும் என்று நீங்கள் சொல்லி அனுப்பினால் அந்த பழமானது அந்த அந்த அவர்களுக்கு பிள்ளையை கொடுக்குமாயா? சற்றெனும் யோசித்ததுண்டா? இது அனைத்தும் உவமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல நடந்த சம்பவம் என்ன உங்களுக்கு தெரியுமா? அங்கே நடந்தது என்ன? எப்படி கர்ப்பத்துக்குள்ளாக காயின் உருவானான்? அவள் அதை அந்த அந்த பழத்தை புசித்தாள் என்றால் அந்த ருசியை அறிந்து ஆதாமையும் கெடுத்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால பிரியமான தேவஜனமே, எல்லா உவமைகளும் அந்த உவமைக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உவமையை உவமையாகவே படித்து பழம் தின்றால் பழம் தின்றால் பழம் தின்றால் என்று கதை சொல்வது அல்ல ஐயா. இது உவமையினுடைய ரகசியங்கள் ஒவ்வொன்றும் நாம் பார்க்க போகிறோம். இந்த சேனலை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக ஒவ்வொன்றாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆமென்.